என்ன பண்ணிட்டு இருந்தேன் இவ்வளோ நேரம்? எங்கே கிளம்பிட்டு இருந்தேன் மேக்கப்லாம் போட்டுட்டு?
டிவி பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
நான் இல்லைன்னொடனே வெளில போகலான்னு சொல்லிட்டு ரெடி ஆயிட்டேன்.
ஒன்றும் நான் சொல்ல
அப்புறம் சாப்பிட பசி மட்டுமா மூணு நாளா கிடக்குறேன் வீட்டுல. நீ என்னமோ கண்டு கண்டுக்க கூட மாட்டேன். சாப்பிட போட்டு உள்ள இருந்து வீட்டுல வந்து இல்ல எதுக்கு இருந்தேன்னு சொல்ல.
ஓவரா பண்ற.
எதுக்கு அம்மா வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் வர? நீ எதுக்கு உங்க அம்மா இதோட பிரேக்கப் பண்ணிக்கலாமா அப்போ?
சைக்கோ மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க.
நான் எங்கடி சைக்கோ மாதிரி பண்ற நீ?
ஹாய் செலகுட்டீஸ், நாங்கள் தான் அவங்க குட்டி ஏஞ்சல். குட்டி ஏஞ்சல் அப்படின்னும் போது குட்டி இல்லை அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராங்க் தான். அதே மாதிரி யார் வீடு இது புதுசாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. ஒரே கிறிஸ்டின் மயமாக இருக்கா, எங்கள் வீடு தான். பின்னாடி வேற பீரோ. ஸோ எங்கள் வீட்டுக்கு தான் நான் இன்னைக்கு வந்திருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளாக குட்டிக்கிட்ட வந்து ப்ராங்க் பண்ணுறதுக்காக சண்டை போட்டுட்டு இருக்கேன். ஏன்னா வந்து ப்ராங்க் வீடியோவே எடுக்கிறது இல்லை, வீடியோவே சரியாக நாங்கள் எடுக்கிறதே கிடையாது. அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளாக குட்டிக்கிட்ட வந்து ஒரு சின்ன சண்டை போய்கிட்டே இருக்கு. நான் வந்து அம்மா வீட்டுக்கே போகிறேன், இங்கே இருக்க எனக்கு பிடிக்கல, உன் கூட இருக்க எனக்கு பிடிக்கல அப்படி சொல்லிட்டு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் நிறைய வாட்டி. நம்ம உட்காந்துடலாம் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஸோ அதனால் வந்து நான் கிளம்பி வந்துட்டேன். குட்டி வந்து எனக்கு கால் மேலே கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நானும் வந்து பேசிக்கிட்டே இருக்கேன். இரு நான் இப்போ வரேன், உங்கள் வீட்டுக்கு தான் நான் வரப்போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சொல்லும் போதே வண்டி சத்தம் கேட்டுச்சு. அங்கேருந்து எங்கள் வீட்டுக்கு வர்றது ஒரு கால் மணி நேரம் தான் ஆகும். ஸோ வந்து பாதி தூரம் ஆல்ரெடி வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம கேமரால எதுக்கோ ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அவங்க வரும்போது நம்ம வந்து ப்ராங்க் ஸ்டார்ட் பண்ணிடலாம். டிஃப்ரெண்ட்டான பிளேஸில் டிஃப்ரெண்ட்டாக எடுக்கிறேன். எனக்கே இது எப்படி இருக்கும்னு தெரியல. ஒரு மாதிரி இருக்குது, பதட்டமாக இருக்குது. நம்ம வீட்டிலே எடுத்து பழகிட்டுமா? ஸோ வந்து தெரியல, வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி ஓகே, நம்ம வந்து கேமராலாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்துடலாம். வெயிட் பண்ணுங்க. கேமரா தாங்க ஃபிக்ஸ் பண்ணுறேன். எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு தெரியலையா, அதனால இங்கே வந்து எங்கள் வீட்டில் வந்து ஒரு டேபிள் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. ஓகேவா? அந்த டேபிள் வந்து நான் ஏதாச்சும் வச்சு லைட்டாக வச்சு மறைச்சிக்கிறேன் கேமரா கிட்ட. ஏன் இல்லை ஃபோன் வந்து லைட்டாக ஒரு மாதிரி இருந்துச்சா, நம்ம வந்து அவங்க வர்றது தெரிஞ்சால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் அங்கே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். அவங்க வந்து நம்ம தட்டும் போது வந்து டோரை வந்து திறக்கிற மாதிரி பண்ணிக்கலாம். ஓகேவா? அது நல்லாயிருக்கும். என்ன பண்ணுற ஏது பண்ணுறேன்னு கேட்பாங்க. நம்ம டோரை வந்து லாக் பண்ணிடலாம். நானே போய் திறக்கிறேன். நான் வந்து டோரை லாக் பண்ணிட்டேன். ஸோ டோரை நான் போய் திறந்தாதான் திறக்க முடியும். வரட்டும்.
எப்ப வருவாங்க வேற தெரியல. நம்ம வீட்டுல பண்றது வேற, இங்க பண்றது பயமா இருக்கா? அதான் யோசிச்சேன்.
One minute later.
திறக்க முடியாதா உனக்கு? கதவு திறக்க சொன்னா திறக்க மாட்டியா? ஃபோன் பண்ணா கூட எடுக்க மாட்டேங்கிற, எதுக்கு இப்போ ஓவரா பண்ணிட்டு இருக்க? நான் ச பசி மட்டுமே வீட்டில் கிடக்குறேன், ஷீரோவை பார்க்க வர மாட்டேங்கிற. திமிரா வந்து உங்க அம்மா கிட்ட வந்து உட்காந்துட்ட. அவ்வளோ சண்டை ஒன்றும் எதுவும் இல்லை சரியா? ஓவரா பண்ணிக்காத. இப்போ இப்போ எதுக்கு கால் பண்ணா ஃபோன் எடுக்கல? ஃபோனு இங்க பாரு, நான் பேசிட்டு இருக்கேன்ல.
ஃபோனே என்கிட்ட இல்லை,
வரேன்னு தெரிஞ்ச உடனே டாப்பை போட்டுக்கிட்டல.
ஃபோனே இல்லை.
சரி, வரேன்னு தெரிஞ்ச உடனே நீ டாப்பை போட்டுக்கிட்ட தானே?
வரேன்னு தெரிஞ்சு டாப்பா போட்டுக்கிட்டேனா?
என்ன பண்ணிட்டு இருந்த இவ்வளோ நேரம்? எங்கே கிளம்பிட்டு இருந்த மேக்கப்லாம் போட்டுட்டு?
டிவி பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
நான் இல்லைன்னொடனே வெளில போகலான்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டே தானே?
நான் வீட்டுல இருந்தே நான் ரெடியாகி தானே வந்தேன், பார்க்கலையா?
பொறுக்கிறதுக்கு பொறுக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டியா?
தேவையில்லாம பேசாத, டென்ஷன் ஆயிடுவேன்.
தேவையில்லாம பேசாமனா எதுக்கு ஃபர்ஸ்ட் பின்ன சண்டையே இல்லை, நீ பாட்டில் அம்மா வீட்டுக்கு வந்த. நீ யார் ஃபர்ஸ்ட் வர சொன்ன? இங்கே வந்தோடனே நல்லா சுத்தலாம் தானே பழகி பழகிருச்சுல உனக்கு.
எங்க இங்க வந்தாலும் நான் சுத்துறேன், நீ பார்த்துட்ட.
ஆமா, இப்போ எங்க கிளம்பிட்ட? ரெடியா ரெடியா இருக்கியே நீ, கரெக்டா எங்கேயோ போவ. நான் வரணுன்னே வெளில ஓடிடலாம், அப்பதான் நான் இருக்க மாட்டேன் அப்படி. நான் வந்தோடனே நீ வெளில ஓடிடலாம் தானே? நல்ல வேளை வீடு பக்கத்துல இருந்தனால ஓடி வந்தேன். தூரமா இருந்துச்சுன்னா நான் எப்பயும் ஏமாத்திட்டு ஓடி இருப்ப தானே அந்நேரத்துக்கு.
தேவையில்லாம பேசிட்டு பட்டுன்னு அரைஞ்சிருவேன்.
இப்போ நான் உன்னை சமாதானப்படுத்தி கூட்டு போறதுக்கு தான்.
இது ஒன்றும் உங்க வீடு கிடையாது நீ கத்துறதுக்கு.
நான் உன் வீட்டுக்கு நல்லா திமிரா பேசுறியா? நான் உன் வீடுன்னு காமிச்சுக்கிறியா என்ன?
நான் என் வீடுலாம் ஒன்றும் நான் சொல்லல.
அப்புறம் சாப்பிட பசி மட்டுமா மூணு நாளா கிடக்குறேன் வீட்டுல, நீ என்னமோ கண்டு கண்டுக்க கூட மாட்டேன்ற. உன் வீட்டுல வந்து திமிரா உட்காந்துட்டு என்ன உனக்குலாம் இருக்காங்கன்னு சொல்லிட்டு காமிச்சுக்கிறியா என்ன? எனக்கு இல்லைன்னு நினைக்கிறியா? சொல்லு.
நான் டிவி பார்த்துக்கிட்டு இருக்கேன், டிஸ்டர்ப் பண்ணாத.
வீட்டுக்கு வரியா இல்லையா? வீட்டுக்கு வர முடியுமா வர முடியாதா? உங்க அம்மா இல்லை இப்ப அடிச்சு என்னை கூட்டு போறதுக்கு ஒரு செகண்ட் பத்தாது.
அடிச்சு கூட்டு போயிடுவியா?
என்ன கூட்டு போயிருவேனா?
பெரிய பிரச்சனை வரும், தேவையில்லாம பண்ணிட்டு இருக்காத.
வா ஜா, என்ன நடந்துச்சு நீ சொல்லு. என்ன மேட்ருக்கு இப்ப நீ கோவமா இருக்க சொல்லு. என்ன சண்டை?
நீ ரெண்டு நாளா என்ன பண்ணிட்டு இருக்க நீ? நான்
என்ன ரெண்டு நாளா என்ன பண்ண? ஏன்னா கை பிடிச்சி இழுத்தானா?
ஓ அது வேற பண்றேன்னா பண்ணிக்க, எனக்கு என்ன வந்தது?
திமிரா பண்ணாத, எந்திரிச்சு வீட்டுக்கு வா போலாம், டைம் ஆகுது. உங்க அம்மா வரதுக்குள்ளே போலாம் வா. உங்க அம்மா வேற வந்துரும் வேலையில இருந்து, வா எந்திரிச்சு வா. ஓ நீ எங்க
நீ சொல்றதுக்காக நான் எங்க அங்க இங்க இங்கெல்லாம் வரணும்னு அவசியம் இல்லை.
இப்ப நான் உன்னை சாரி கேட்டு கூட்டு போலாம் தான் வந்துருக்கிறேன். நீ தேவையில்லாம ஓவரா பேசிட்டு இருக்க. நடந்து நடந்து போச்சு, இப்ப விட்டுட்டு வா, வீட்டுக்கு போலாம் வா. எங்க லிப்டிக்லாம் போட்டு கிளம்பிட்ட?
நான் இங்கன்னா கிளம்பி
என்னை இப்படிலாம் இருக்க எப்படி உனக்கு தோணுது? நான் எவ்வளவு அழுதேன் தெரியுமா வீட்டுல? எங்க இருந்து உனக்குலாம் உனக்குலாம் எங்க இந்த ஃபீலிங்ஸ்லாம் தெரியும்? ஜாலியாக தின்னுட்டு இருந்தேன்ல. நான் சாப்பிட்டேன்னா கூட கேட்கல. நான் சாப்பிடவே மாட்டேன் கடையிலலாம், உனக்கு தெரியும்ல. சாப்பிட்டேன்னா எதுவுமே கேட்க மாட்டேன்ல. ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணியா நீ ஃபர்ஸ்ட் எனக்கு? என்னை பாருன்னு சொன்னேன்.
ட்ரெஸ்லாம் ஒழுங்கா போட்டு உட்காரு. கிளம்பிட்டு அப்படியே என்னமோ ரெடி ஆயிட்டு எங்கேயோ போறதுக்கு. எங்க போ என்ன நான் வரலன்னா எங்க போயிருப்ப? இல்ல சொல்லு.
நீ இந்த மாதிரி சைக்கோ மாதிரி பண்ணியிருந்தேன்னா டென்ஷன் ஆயிடுவேன்.
சை பலான்னு விட்டுருவேன். நான் சைக்கோ மாதிரியா பண்ணிட்டு இருக்கேன்? இல்ல எனக்கு ஒரு டவுட், இப்ப நான் வரலன்னா
நான் இப்பதானே வந்தேன் நம்ம வீட்டுக்கு, மூணு நாளுன்ற வந்தே இப்பதான் ஆகுது நம்ம வீட்டுல இருந்து.
சரி எங்க போயிருப்ப இப்ப நான் வரலனா? சரி நான் வரலன்னா எங்க போயிருப்ப?
ஏய், தேவையில்லாம பேசி மண்டைய உடைச்சிரு.
இப்ப என்ன இப்ப அடிச்சாலுமே கேட்கறதுக்கு யாரும் இல்லை. அடிக்கிறது ஒரு செகண்ட் பத்தாது, பாக்குறியா?
அடியா பார்க்கலாம், அடி பார்க்கலாம், அடி பார்க்கலாம், கூப்பிடுறா.
யார் இருக்கா கூப்பிடுவ?
பக்கத்துல யாரும் இல்லையோ? யாரும் இல்லையா? என் ரிலேட்டிவ்ஸ்லாம் பக்கத்துல தான் இருக்காங்க, யாரும் இல்லையா?
இப்ப எதுக்கு ஓவரா பண்ணிட்டு இருக்க?
தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காத.
சரி வீட்டுக்கு வா.
அடிப்பேன் அடிப்பேன்ற, எப்படி அடிப்ப, எப்படி அடிப்ப, எப்படி அடிப்ப?
சீரோ சாப்பிடாம இருக்கான்.
நான் உன்னை அடிச்சிருவேன்.
இப்ப என்ன நடந்து நடந்து போச்சு, வாயன் ஓவரா எதுக்கு பிக்கப் பண்ணிக்கிட்டு இருக்க? இப்ப நீ பழசெல்லாம் மறந்துட்டியா நம்ம எப்படிலாம் இருந்தோம்ன்றத?
சும்மா அடிப்பான். ஆமா மறந்துட்டேன் போ.
இப்ப சண்டை வந்தோடனே என்ன இப்படி பண்ற?
நான் என்ன பண்ண, நான் எதுவுமே பண்ணல. உனக்கு எதனா தோணுச்சுன்னா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது.
சரி வா வீட்டுக்கு போலாம், வீட்டுல போய் பேசிக்கலாம் வா.
நான் வீட்டுக்கே வரல, அதெல்லாம் என் வீடே கிடையாது.
வீட்டுக்கு வரலன்னா எப்படி? அப்புறம் எது வீடு? இதா உங்க வீடா? உங்க வீடா இது?
ஆமா எங்க வீடு தான்.
உனக்கு வீடு இருக்கனால திமிரா பேசுறியா?
அப்ப யார் வீடு?
இப்ப நான் சரி சாரி வா போலாம் வீட்டுக்கு. வீட்டுக்கு வாடி.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன தப்பு பண்ண? சாரி மட்டும் சொல்லு.
ஓவரா ஆட்டிடியூட் பண்ணாதடி. இப்போ நடந்தது நடந்து போச்சுன்னு தானே சாரி கேட்டுட்டு இருக்கேன். இப்போ ஓவரா பண்ணிட்டு இருக்கேன், நானும் பார்த்துட்டே இருக்கேன். வா வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் வா. வீட்டுக்கு வா, ஃபர்ஸ்ட் உன் ட்ரெஸ்லாம் எடு வா போலாம்.
ஏய், இப்ப எதுக்கு சும்மா போட்டு சுழட்டிட்டு இருக்க?
வீட்டுக்கு வான்னு சொல்லிட்டு இருக்கேன்.
ம்?
உங்க பசியா எனக்கு எனக்கு சாப்பிட கூட இல்லை.
அடிப்பியா?
சாப்பாடு போட்டு வா போ. என்ன செஞ்சாங்க? சாப் சாப்பாடாச்சும் போட்டு வந்து குடுறீங்கன்னா பசியும் பட்டினியுமா இருக்கேன் வீட்டுல.
சோறுலாம் இங்க இல்ல, இங்க சோறுலாம் இல்ல. நீ கேக்குற நேரத்துக்கு நான் சோறு எல்லாம் செஞ்சு உனக்கு தரேன் ஓவரா பண்ற.
நீ எதுக்கு ஃபர்ஸ்ட் டாப்பை போட்டு உள்ள இருந்த? இல்ல எதுக்கு இருந்தேன்னு சொல்ல. எதுக்கு அம்மா வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் வர? நீ எதுக்கு உங்க அம்மா கிட்ட சொல்ற? நம்ம பிரச்சனைய நம்ம அங்கேயே சால்வ் பண்ணிக்கலாம்ல. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போவோம்.
எங்க அம்மா நான் சொல்லுவேன், நீ எதுக்கு அதெல்லாம் சொல்ற?
நீ எதுக்கு அவசரப்படுற?
நீ எதுக்கு அதெல்லாம் சொல்ற? இப்ப எங்க அம்மாவை இழுத்துட்டு இருக்க, இப்ப எதுக்கு அவங்கள இழுக்கிற?
இப்ப என்னை பார்க்க கூட விட மாட்டேங்கிறாங்க. இப்ப எங்களை இப்ப என்னை பார்க்க விட மாட்டேங்கிற.
அவங்கள எதுக்கு இழுக்கிற? அவங்கள எதுக்கு இப்ப இழுக்கிற?
கத்தாதன்னு சொல்றேன். இப்ப பார்க்க என்ன விடணும்ல.
அவங்கள எதுக்கு நீ எதுக்கு இப்ப நீ அவங்கள எதுக்கு இழுக்கிற?
கேட்டை பூட்டுறீங்க, கதவை சாத்துற, நான் போன் அடிச்சா எடுக்க மாட்டேன்ற.
நீ அவங்கள எதுக்கு இழு- இழுக்கிற? எதுக்கா இருந்தாலும் அவங்கள எதுக்கு இழுக்கிற? உனக்கு எனக்கும் பிரச்சனை, எங்க வீட்டுல எதுக்கு இழுக்கிற?
ஆமா, நீ எதுக்கு வீட்டுல ஃபர்ஸ்ட் சொல்ற? உங்க வீட்டுல உங்க வீட்டுல ஷேர் பண்ணாம இருந்தா நமக்கு பிரச்சனையே வராது.
நீ அவங்க வீ நீ எதுக்கு? ஏய், எனக்கு அவங்க தான் இம்பார்ட்டன்ட்.
அவங்க இம்பார்ட்டன்டா அப்புறம் எதுக்கு என் கூட இவ்வளவு நாளா இருந்த?
இல்லையே, போ.
அவங்க தான் ஏதோ சொல்லி கொடுத்துருப்பாங்க வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அடிக்காத அடிக்காத அடிக்காத.
தேவையில்லாம
எதுக்கு அடிக்கிற இப்போ நீ? கை வாங்கின எதுக்கு இப்ப?
எங்க வீட்டுக்கு வந்து இப்ப எதுக்கு அடிக்கிற?
எதுக்கு உங்க வீட்டுல வந்து அடிக்கிறேன்னா திமிரா பண்றது? கை கை வாங்குற.
தள்ள, நான் பக்கத்துல போய் கூப்பிட்டு தள்ளு, நான் சொல்றேன் தள்ளு.
யாரை கூப்பிட்டு வர போற? சரி சாரி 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 சாரி. சரி சாரி வாமா.
இப்ப எதுக்கு அடிக்கிற?
சரி தெரியாம கை வச்சுட்டேன் வா.
கூட்டிட்டு வந்துடுவேன் சொல்லிட்டேன்.
உன்னை விட்டா எனக்கு யாரா யார் இருக்கா?
பக்கத்துல எங்க அக்காங்க எல்லாருமே கூட்டிட்டு வந்துருவேன்.
இப்ப எதுக்கு உங்க வீட்டுல இருந்துட்டு இவ்வளவு திமிரா பேசுற? என் வீட்டுல இருக்கணும் அப்படி பேசுவேன்.
இப்ப எதுக்கு என்ன வச்சு அடிக்கிற? இப்ப எதுக்கு என்ன அடிக்கிற? இப்ப நான் எதுக்கு அடிக்கிற?
நான் அடிக்கதான் அப்படி வானா.
நான் நான் செம்ம அடி அடிச்சிருவேன்.
சரி நம்ம வீட்டுக்கு போய் பேசிக்கலாம்.
இப்ப எதுக்கு என்ன கை போட்டு முறுக்குற?
தெரியாம பண்ணிட்டேன். நம்ம வீட்டுக்கு போய் பேசிக்கலாம்.
இப்ப நீ எதுக்கு என்ன முறுக்குற?
நம்ம பிரச்சனை நான் என்ன சொல்றேன்னா, நம்ம ரெண்டு பேரும் சண்டை வரும்போது அம்மா கால் பண்ணாத.
நீ இப்ப எதுக்கு? நீ நான் வரல மீனா உன் கூட.
அம்மா கால் பண்றதுனால தானே இங்க கூட்டிட்டு வராங்க உன்னை.
நீ இனிமே கால் தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காத.
இப்போ உனக்கு உங்க வீ உனக்கு உங்க வீடு இருக்குன்னு நீ இங்க வர்ற.
அவங்கள பத்தி பேசணும்னா உடஞ்சிருவேன். அவங்க தள்ளு, நான் போய் நான் கூட்டிட்டு வரேன்.
எனக்கு யார் இருக்கா?
தள்ள, நீ தள்ளு, நான் கூட்டிட்டு வரேன்.
எனக்கு யார் இருக்கான்னு திமிரா வர்ற.
தள்ளு.
நான் சொல்றத ஃபர்ஸ்ட் கேள்றி, பேசிட்டு தானே இருக்கேன்.
மயிறு மாதிரி பண்ணிட்டு இருக்காத, அடிச்சு மூஞ்சிலாம் வச்சு விட்டுருவேன்.
தள்ளுன்னு சொன்னேன், தள்ளுன்னு சொன்னேன்.
நான் என்ன சொல்றேன்னா, உங்க அம்மாவுக்கு கால் பண்றதுனால தான் உங்க வீட்டை வரைக்கும் தெரியுது உன்னை இங்க கூட்டிட்டு வராங்க.
இப்ப நான் போய் கூட்டிட்டு வரேன், தள்ளு.
யாரை கூட்டிட்டு வர போற? உ- உனக்கு எனக்கு பிரச்சனைனா ஊர்ல இருக்கவங்களாம் வருவாங்களா?
ஆமா தள்ளு.
அச்சுருவேன். யார் வந்தாலும் இப்போ ஒ- எல்லாத்தையும் உடச்சு போட்டுருவான்.
இப்ப எப்படி அடிப்ப?
உங்க அம்மா வரதுக்குள்ளேயே வந்துரு ஒழுங்கா என் வீட்டுக்கு.
அடிச்சிட்டேன்னா
இல்லை உடச்சு என்னமோ எதுக்கு ஓவரா பண்ற ஆட்டிடியூட்லாம்?
முறுக்கட்டா கைய? டென்ஷன் ஆயிடுவேன் நானு.
சரி வா, சாரி வாமா.
விடுன்னு சொன்னேன். இப்ப எதுக்கு என் கையை நீ முறுக்குனல?
நான் உன்னை நல்லா தானே பார்த்துட்டு இருக்கேன். உனக்காக தானே ஷீரோலாம் வாங்கினேன்.
வெயிட் பண்ண சொல்றேன், வெயிட் பண்ண, வெயிட் பண்ணி.
அவனையும் அம்பனும் விட்டு வரேன். அசிங்கமா இல்லை உனக்கு?
இப்ப என்ன கையை வேற முறுக்கிட்டு இருக்கியா?
குழந்தைய கூட விட்டுட்டு வரியா அவனை தூக்கிட்டு போவாம? இப்ப என்னடி உனக்கு பிரச்சனை?
ஏ தள் கை என்ன டிஸ்டர்ப் பண்ண தள்ளுன்னு சொல்றேன்ல. உனக்கு ஒரு வாட்டி சொன்னா புரியாது. எதுக்கு என் கை?
என்னெல்லாம் விட்டு போக முடியாது. இப்போ உங்க அம்மாவே வந்தாலும் இப்போ நான் போய் எவ்வளவு பெரிய பிரச்சனை பண்றேன்னு மாட்டோம். வீட்டுக்கு வா போலாம்.
இப்போ ஃபோன் எடுத்து கா தள்ள.
வீட்டுக்கு வர முடியுமா வர முடியாது? உங்க அம்மாக்கெல்லாம் கால் பண்ண வேணாம்.
இப்ப நான் ஃபோன் எடுத்து கால் பண்றேன். பண்ணுவேன் பண்ணுவேன் பண்ணுவேன்.
பண்ணாதம்மா. உங்க அம்மா இன்னும் ஓவரா பண்ணுவாங்கடி. வீட்டுக்கு வா.
அவங்க அவங்கள பேச அவங்கள பேசாத.
ஓவரா பண்ணிட்டு இருக்க நீ அப்போ.
என் கையை விடு.
சரி வீட்டுக்கு வா பேசிக்கலாம்.
என் கையை எதுக்கு பிடிக்கிற? தள்ளு.
சரி இப்ப என்ன பிரச்சனை உனக்கு? எதுக்காக இப்படி பண்ற? சரி சாரி கேட்டேன். இதுக்கப்புறம் நான் எந்த பிரச்சனையும் பண்ண உன்னை அடிக்க கூட மா-
எப்பா வீடு, நீ சைக்கோ மாதிரி பண்ற. ச்சீ, உன் எதுக்குடா?
வீட்டுக்கு வரமாட்டேயாம்மா உன் கூட?
ஏ போ.
நான் வேணாவா உனக்கு? இதோட பிரேக்கப் பண்ணிக்கலாமா அப்போ?
கைய சைக்கோ மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க.
நான் எங்கடி சைக்கோ மாதிரி பண்றேன்? நீ எதுக்குடி சைக்கோ மாதிரி வந்து அவங்க அம்மா வீட்டுல உட்காந்துட்டு இருக்க?
நீ தான் Psycho psycho psycho.
சரி சண்டை போடுற, நம்ம வீட்லயே பிரச்சனை ச- தீர்த்துக்கலாம்ல. எல்லாம் போட்டு உடைச்சிட்டு வந்துருக்குற. உடைச்சிட்டு போட்டு எல்லாம்.
ஏய் எனக்கு ப்ரெஷர் ஏத்தாத, தயவு செஞ்சு சொல்லிட்டேன்.
சாரி சாரி, இதோட பண்ண மாட்டேன். வா போலாம். வா போலாம் வா.
ஆ கை கைய போட்டு இப்ப எதுக்கு முறுக்கிட்டே இருக்க?
சரி வா, சாரி வா போலாம், வீட்டுக்கு வா. இந்த ஒரு வாட்டி மட்டும் வா போலான்னு.
ஏய் நான் சத்தியமா காண்டாயிடுவேன் நானு.
வானா ஓவரா பண்ணிட்டு இருக்க, வரமாட்டியா வீட்டுக்கு? சரி இதோட லாஸ்ட் நம்ப. இதுக்கப்புறம் நான் உன்னை எதுவுமே பண்ண மாட்டேன். நீ உன் நீ பாட்டில் வந்து என் வீட்டுல வந்து பேசாம கூட இரு. வீடியோ கூட போடுறது இல்ல. வா வீட்டுக்கு போலாம்.
நான் வரல.
வீடியோ போன் நம்மளெல்லாம் பார்த்தா என்ன நினைப்பாங்க? ஏன் இப்படி பண்ற?
நினைக்கிட்டோம், எனக்கு என்ன வந்தது?
சரி இதுக்கப்புறம் நீ வந்து என் வீட்டுல வந்து இரு. ஆனா நான் என்கிட்ட பேச பேசாதன்னு சொல்லிட்டேன்.
ஏய் நீ என்ன போட்டு
கையை உன் வைக்காதமோ என்ன.
தள்ளு தள்ளு தள்ள.
இதுக்கப்புறம் பேசாதடி என்கிட்ட வீட்டுல வந்து.
நீ விட்டா அடங்க மாட்டியா? நிறைய கூட்டிட்டு வர, வெயிட் பண்ண.
நீ தனியா இருந்துக்கோ, நான் தனியா இருக்கிற வீட்டுல.
நீ வெயிட் பண்ண, நான் கூட்டிட்டு வரேன்னு.
சரி இதுக்கப்புறம் நான் எதுவும் பண்ண மாட்டேன்னா நம்பவே மாட்டேன்றேன். நான் தனியா தானே இருக்கேன் வீட்டுல.
நான் கூட்டிட்டு வந்துருவேன் சொல்லிட்டேன்.
எனக்கு ஒரு மாதிரி இருக்கு தெரியுமா? நைட்ல தூக்கம் கூட வர மாட்டேங்குது.
நீ போ.
வா வீட்டுக்கு போயிடலாம்.
ஆ
அவங்க வந்தா விட மாட்டாங்க. உன் பழைய மாதிரி உங்க வீட்டுல இருக்கவங்கலாம் சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. வா நம்ம வீட்டுக்கு போலாம் வா.
எனக்கு தலை வலி சத்தியமா உன்னால.
நான் உன்னை நல்லாவே பாத்துக்குவேன்.
அங்கதான் என்ன நிம்மதியா விட மாட்டேன், இங்கேயும் நிம்மதியா விட மாட்டேன்.
சரி உன்னை நான் நல்லாவே பாத்துக்கலையே.
பாத்துக்கல விட்டுரு, பாத்துக்கல விட்டுரு, பாத்துக்கல.
நான் உன்னை எதுவுமே பாத்துக்கல. இப்ப எதுக்கு தேவையில்லாம இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கேன்? நான் உன்னை பாத்துக்கவே இல்லைல்ல.
ஐயோ எனக்கு விடு, என்னை எதுக்கு போட்டு நசுக்கிட்டு இருக்க?
உன்னை நான் பாத்துக்கல. எதுக்கு பொய் சொல்லிட்டு வந்து உங்க வீட்டுல வந்து உட்காந்துட்டு இருக்கேன்? நான் சாப்பிடாம கொள்ளாம இருக்கிறேன். எனக்கு சோறு கூட கேட்கறதுக்கு யாருமே இல்லை.
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
வீட்டுக்கு வா போலாம். நம்ம வீட்டுல போய் பேசிக்கலாம் வா. இந்த வீட்டுல இருக்கிறதுனால தான் நீ இப்படி பேசுவ, எனக்கு தெரியும். நீ இங்க பேச்சு எல்லாம் மாத்தி வச்சிருப்பாங்க உனக்கு.
இப்ப எதுக்கு அழுதுட்டு இருக்க? இப்ப எதுக்கு அழுவுற?
எனக்கு தெரியும் உங்க வீட்டுல இருக்கவங்க எல்லாம் பேச்சு ஏதாவது மாத்தி.
சரி இப்ப எதுக்கு அழுவுற?
எதுக்காலும்னா வரமாட்டேன்னு சொல்ற?
நான் நீ பண்றது எல்லாமே ரெக்கார்ட் எடுத்து வச்சிருக்கேன்.
என்ன என்ன ரெக்கார்டு எடுத்து வச்சிருக்க? உங்க அம்மாட்ட காட்டுறதுக்கா?
என்னை எப்படிலாம் நீ அடிச்ச? ஆமா
இங்க இருந்தா உன்னை இப்படிதான் மூட்டி ஊட்டி மூடுவாங்க, எனக்கு தெரியும். உங்க வீட்டுல இருக்கவங்க தான் நம்ம ரெண்டு பேரும் பிரிப்பாங்க.
தேவையில்லாம இப்போ மறுபடியும்
சரி வா, அப்ப போலான்னு சொல்லிட்டு இருக்கேன். வானா வா. சாரிடி, இதுக்கப்புறம் பண்ண மாட்டேன். வாடி கோச்சிட்டு இனிமே அம்மா வீட்டுக்கு வராதடி, ப்ளீஸ் சொன்னா கேளுங்க, வா போலாம். தயவுசெய்து வா வீட்டுக்கு. என்ன பாவம்.
அப்ப நான் ஒண்ணு சொல்லட்டா?
என்னது என்னது வாயாமோ ஏன் என்ன
காதுங்க. சரி ஓகே, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு.
என்ன இது புரியல எனக்கு. மோ உங்க வீட்ல எல்லாம் எனக்கு வெறுப்பேத்த என்ன பண்ற என்று சொல்லு. உங்க வீ உங்க வீட்ல எல்லாம் நீ வீடியோவே எடுக்க மாட்டேன், எனக்கு தெரியும்.
கேமரா என் ஃபோன்
இது உங்க வீடுனால பயப்படுவேன்.
என் ஃபோன் ஏய் ஃபோனை
விளாண்டுட்டு போனா எதுக்கும் அந்த வேண்டாததெல்லாம் பாக்குற? உங்க வீட்டுல வந்து நான் அழ வைக்கிற உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
எப்படி இருந்துச்சு? எப்படி இருந்துச்சு இந்த வீடியோ?
என்னை டென்ஷன் படுத்தாத இப்போ. நீ மென்டல் மென்டல் மாதிரி பண்ணிட்டு இருக்க நீ இப்போ, பைத்தியக்காரி மாதிரி.
அழுதுட்டாங்க.
எதுக்கு இப்போ பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு இருந்த நீ?
ரொம்ப நேரம் கொண்டு போகலான்னு தான் பார்த்தேன், சீக்கிரம் அழுதுட்டாங்க. அதனால ஓகே முடிச்சிக்கலாம்னு சொல்லிட்டேன்.
ஓ, உங்க வீட்டுக்கு வந்து கூட இதெல்லாம் எடுப்பியாடி நீ?
ஆ டிஃப்ரெண்ட் ஆஃப் பிளேஸ்,
சண்டையில வந்து எடுக்கிற இதெல்லாம் வந்து
அப்பதான் நல்லா இருக்கும்.
என்ன அப்பதான் நல்லா இருக்கும்னா என்ன அர்த்தம்? நான் ஏதாவது சண்டையில உன்னை பேசியிருந்தா, அசிங்கமா பேசியிருந்தா என்ன பண்ணிருப்ப?
கடை இருக்கும்.
என்ன ரெக்கார்டா இருந்தா அப்படியே போட்டுருவியா?
ஆ
எதுக்கு இப்ப தேவையில்லாம நான் உங்க அம்மாவா சொல்லிட்டேன், எதுக்கு இப்படி பண்றமோ நீ?
அதெல்லாம் போடுவேன்.
ஓ அப்படியே மண்டையெல்லாம் உனக்கு கூட்டுவேன். எதுக்கு நீ என்னை கேட்காம எதுக்கு வீடியோலாம் எடுக்கிற?
நான் எனக்கு தெரியாது, அதெல்லாம் பார்க்காத.
நான் இவ்வளவு சீரியஸா அழுதுட்டு இருக்கேன். அழு
மனசுல இருந்ததானே வெளில வந்துச்சு சொல்றேன்.
எதுக்கு தேவையில்லாம இப்படி எடுத்த வீடியோ என்கிட்ட கேட்காம?
மாட்டேன்.
எதுக்கு கேட்காம எடுக்கிற? இது
இது ஜஸ்ட் ஒரு பிராங்க் டூ டேஸா.
என்ன டூ டேஸா எதுக்கு பண்ற? சாரி கேளு. சாரி நீ கேளு, நீ தான் நீ சாரி கேளு.
நீ கேளு ஃபர்ஸ்ட்.
எதுக்கு பண்ற? எதுக்கு பண்ற? பண்ணுவியா? அடிச்சு சாவ வச்சிடறேன். இரு காய்ஸ், தேவையில்லாம பிராங்க் எடுக்கிறேன் மண்டி. அதுவும் இவங்க வீட்டுல வந்து மேடம் எடுக்கிறாங்க, எடுக்கவே மாட்டாங்க. எதுக்கு எடுத்த?
ஓகே, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ தரமா இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அப்பதான் நாங்க போற ஒரு ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும்.
Tata, bye bye.
Love you.